கருங்கல் அருகே மாயமான வாலிபர் குளத்தில் சடலமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மாங்கரை பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். இவரது மகன் சஜின், வயது இருபத்தி நான்கு. இவர் எலக்ட்ரீசியனாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை வீட்டிலிருந்து வெளியே சென்ற சஜின் பின்னர் வீடு திரும்பவில்லை. இதனையடுத்து அவரது உறவினர்கள் பல்வேறு இடங்களில் அவரை தேடி பார்த்தனர். அப்போது அந்த பகுதியிலுள்ள காட்டாற்றுக் குளத்தின் கரையில் அவரது சட்டை மற்றும் செல்போன் இருந்துள்ளதை பார்த்துள்ளனர். இதுகுறித்து உடனடியாக கருங்கல் போலீசாருக்கும், குளச்சல் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து குளத்தில் இறங்கி தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு குளத்திலிருந்து சஜின் சடலமாக மீட்கப்பட்டார். இதற்கிடையில் பெற்றோர் மகனின் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து போலீசார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி, பிரேத பரிசோதனை அடிப்படையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்தனர். பின்னர் போராட்டம் கைவிடப்பட்டது. தொடர்ந்து அவரது உடல் இன்று பிரேத பரிசோதனை நடக்கிறது.